அந்த மண்புழு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஒரு சுரங்கம் பண்ணி வைக்கும்போது அது வழியாக மழை தண்ணி உள்ளுக்குள்ளே இறங்குது, பனித்தண்ணி உள்ளுக்குள்ளே இறங்குது, சூரிய வெளிச்சம் போகுது, காற்று போகுது. அதுக்கப்புறம் தான் வேறு ஆரோக்கியமாக வளர்ந்து பூமியில் இருக்கிறத எடுத்து உறிஞ்சி மேலே அனுப்புது. ரெண்டாவது விஷயம். ஆமாம், அது கரைச்சி கீழே போகிறத மறுபடியும் மேலே மேலே கொண்டாந்து போடுது. ரெண்டாவது விஷயம் பண்ணுது. அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இருக்கு பாருங்க, அது மண்புழுவோடைய உணவு பாதைக்குள்ளே போய் அப்படி வெளியே வரும்போது மேலும் அது ஆரோக்கியமாயிடுது. ஆகையினால நம்ம நினைக்கிற மாதிரி மண்புழு எரு மட்டும் முக்கியம் இல்லை, சுரங்கம் மட்டும் முக்கியம் இல்லை, அது செய்கிற எல்லா வேலையும் அதெல்லாம் மனுஷனால் செய்யவே முடியாது. ஏன்னா செடி இல்லாத போது தான் நீங்கள் உழுவுறீங்க, கொத்துறீங்க. செடி இருக்கும்போதே அது செஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்போ மண்புழு தான் சரியான உழவன்.